Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம துளாராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த குரோதி தமிழ் வருஷம் எப்படிப்பட்ட பொது பலன்களை உங்களுக்கு செய்யும் அப்படிங்கிறத பார்க்குறோம். உங்களுக்கு தெரியும், தமிழ் வருஷம்னாலே சித்திரை 1ஆம் தேதியிலேருந்து பங்குனி 31ஆம் தேதி வரைக்கும் இந்த ஓராண்டு காலங்களில் ஏதாவது கிரகங்கள் மாறுதா அப்படின்னா, இந்த வருஷம் குரு பகவான் தான் சித்திரை மாதம் பிறந்த உடனே 18ஆம் தேதியே அவர் மேச ராசிலேருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகிறார். அதாவது உங்களுடைய துலா ராசிக்கு அவர் 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு வர்றார். ஏற்கனவே பார்த்திங்கன்னா சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல கும்பராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். அவர் பார்த்திங்கன்னா எப்போ பயிற்சி ஆகிறாருன்னா இந்த வருஷம் கடைசியில் பங்குனி மாதம் 15ஆம் தேதி தான் அவர் கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு போகிறார். அப்போ கிட்டத்தட்ட அவரும் ஓராண்டுகளுக்கு அங்கே தான் இருக்கார். உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல ராகு பகவான் கோச்சாரத்தில் அவரும் ஒரு வருஷத்துக்கு அங்கே தான் இருக்கார். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல கேது பகவான் அவரும் ஓராண்டுகளுக்கு அங்கே தான் இருக்கார். ஆக மேஜரான கிரகமான குரு, சனி, ராகு, கேது இந்த கிரகங்கள் நச்சரிக்கக்கூடிய நட்சத்திர சஞ்சார எந்தெந்த நட்சத்திரங்கள்லாம் சஞ்சாரம் பண்ணுறாங்களோ அது இவங்களுடைய பார்வை, இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு மற்ற கிரகங்களையும் நம்ம கணக்கில் எடுத்து இந்த வருஷம் குரோதி வருஷம் துளாராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். ஏற்கனவே உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகம் இருக்கும், உங்களுக்கு ஒன்று தசாபுக்திகள் இருக்கும். பட் இங்கே நம்ம ஏன் இந்த பலன்கள் பார்க்குறோம் அப்படின்னா, நம்முடைய லைஃப்பில் இந்த கோச்சார கிரகங்கள் என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது மெயினாக நம்ம என்ன பார்க்க போகிறோம், இந்த வருஷம் நம்முடைய ஆயுள் எப்படி இருக்கும், நம்முடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்குது, நம்முடைய வேலை வாய்ப்புகள் ஜாப் எப்படி இருக்கும், நம்முடைய குழந்தைகள் கடன் நோய் இதெல்லாமே எப்படி இருக்கும், சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா, இதைத்தான் இந்த நம்ம வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க இருக்கிறோம். இது வருட பலனுங்கிறதுனால கொஞ்சம் வீடியோ லென்த்தாக இருந்தாலும் கூட பொறுமையாகவும் நிதானமாகவும் கேட்டுட்டு வாங்க. துலாம் உங்களுடைய ராசிக்கு இது வரைக்கும் 7ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் கோச்சாரத்தில் 8ஆம் இடத்துக்கு வர்றார். ஒரு பக்கம் அவர் 8ஆம் இடத்துக்கு வர்றது நல்லதில்லை. ஆனாலும் கூட அவர் 8ஆம் இடத்துல இருந்தால் கூட எங்கெல்லாம் பார்க்குறாருன்னா உங்களுடைய 12ஆம் இடத்தையும் உங்களுடைய 2ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் பார்ப்பார். இது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்கள் தான். அப்படி பார்க்குற போது ஃபஸ்ட்டு இந்த வருஷம் உங்களுடைய ஆயில் எப்படி இருக்குன்னா பெரிய ப்ராப்ளம் ஒன்றும் ஆயிலில் இல்லை.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரெண்டாம் இடத்தை தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார், சனி பகவானும் பார்க்கிறார். இதுதான் இந்த வருஷம் உங்களுக்கு பெரிய ஹைலைட்டு. லைஃப்பில் ரெண்டாம் இடம்னா நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள். ஆக யாரெல்லாம் பெரிய லெவலில் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருக்கீங்களோ உங்கள் கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ், லிக்விட் கேஷ் ஓரளவுக்கு இருக்கும். ஆனாலும் கூட உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல கேது குரு பகவானும் பார்க்கறதுனால நீங்கள் எதுலையாவது இந்த வருஷம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். 12ஆம் இடம் அப்படின்னாலே விரயம்னு அர்த்தம், நஷ்டம்னு அர்த்தம், அல்லது முதலீடுன்னு அர்த்தம். நீங்கள் விரயம் பண்ணுறீங்களா அல்லது முதலீடு பண்ணுறீங்களாங்கிறது தான் பிரதானமான கேள்வி இந்த வருஷம். ஆக எதுலையாவது நீங்கள் முதலீடு பண்ணுங்கள், தேவையில்லாத விரயங்கள் உங்களுக்கு தவிர்க்கப்படும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ அவர்களுக்கெல்லாம் அந்த பேச்சின் மூலமாக வருமானம் சம்பாத்தியம் பெரிய லெவலில் இருக்கும். அது மட்டுமே இல்லை, யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா குரு பகவான் 8ல் இருந்து 2ஆம் இடத்தை பார்க்குறார். ஆக அவர் 8ஆம் இடத்துக்கு வர்றது ஒரு பக்கம் நல்லது இல்லைனாலும் இன்னொரு பக்கம் நல்லதுன்னு சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, ரொம்ப நாளாக உங்களுக்கு ஆன்சல் ப்ராப்பர்ட்டி, அதாவது உங்களுடைய முன்னோருடைய சொத்துக்கள் எதுவும் வராமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த குரோதி வருஷத்தில் துளாராசியில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக வரும். முன்னோருடைய சொத்தே எனக்கு இல்லைங்க அப்படிங்கிறவங்களுக்கு கணவன் அல்லது மனைவியின் மூலமாக பொருள் வரவு, தன வரவு இருக்குது. நாங்கள் ரெண்டு பேருமே நார்மலாக சம்பாதிக்கிறோம் அல்லது எங்கெல்லாம் ரெண்டு பேரில் ஒரு ஆளுக்கு தான் சம்பாத்தியம் இருக்குங்கிறவங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டட் பண்ணி எதிர்பாராத சம்பாத்தியங்கள் அல்லது வருமானங்கள் இருக்குது. அதுக்கான சோர்சஸே கண்ணு கெட்டின வரைக்கும் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கும் அடுத்த கேள்வி இருக்குது, அடுத்த பதிலும் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு ஏதாவது பென்ஷன் பணம் வரல, அல்லது பிஎஃப் பணம் வரல, அல்லது அரியர்ஸ் பணங்கள் வரல, அல்லது ஏதாவது இன்சூரன்ஸ் பணங்கள் வரல, டிவிடெண்டு பணம் எதுவும் வரல, நான் கொடுத்த இடத்துல வட்டியோடு சேர்ந்த முதல் வரல அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் பணம் வந்துடும். இதுதான் அவர் 8ல் இருந்து உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்குறார். ஏன்னா சனி 2ஆம் இடத்துல அவரும் பார்க்குறார். இந்த பணங்கள் வரதில் சனினாலே டிலேன்னு அர்த்தம். சின்ன சின்ன காலதாமதமாகுமே ஒழிய உங்களுக்கு என்ன கிடைக்குமோ அது கண்டிப்பாக கிடைக்கும். கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுடைய துளாராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ யாரெல்லாம் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ, அதனால தான் நான் முதலே சொன்னேன் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு. யாரெல்லாம் இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, மனை வாங்கணும்னு நினைக்கிறீங்க, வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அல்லது கட்டின வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அதுக்கான சோர்சஸ் இந்த வருஷம் இருக்குது. கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அல்லது ஏன்னா ஏற்கனவே ராகு உங்களுடைய 6ஆம் இடத்துல இருக்க கடன் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இருக்குது. நீங்கள் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மூவபிள் இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி எதுவாக இருந்தாலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஓரளவுக்கு ஏற்ற முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது.
ஏன்னா குரு பகவான் உங்களுடைய 4ஆம் இடம் சுகஸ்தானத்தை பார்க்குறார். ஸோ எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் நல்லா இருக்குது. பட் உங்களுடைய ஹையர் எஜுகேஷனில் பிரேக் இருக்குது. அண்டர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. ரொம்ப நாளாக அம்மாவால் உங்களுக்கு எதாவது காரியம் ஆகணும் அப்படின்னா இந்த வருஷம் அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, உங்களுடைய ப்ரொஃபஷனில், உங்களுடைய கரியரில், உங்களுடைய ஜாபில் நீங்கள் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பீங்க. எல்லாம் இருந்தும் இல்லாத மாதிரியான ஒரு சூழ்நிலைகள். அதனால் அது மாதிரியான மனநிலைகள் இருந்தால் நீங்கள் மாற்றுங்க. நீங்கள் எதையுமே ஓரளவுக்கு கிடைச்ச வேலையை திருப்திகரமாக பாருங்கள். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, குரு பகவான் உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால 4ஆம் இடம் ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், ஒர்க்கில் டென்ஷன் இருக்கும், இந்த வேலையை பார்ப்போமா விட்டுருமாங்கிற மாதிரியான ஒரு மனநிலைகள், எண்ணங்கள், சிந்தனைகள் உங்களுக்கு உருவாகும். அதனால் அது மாதிரியான எண்ணங்களை மாற்றுங்கன்னு தான் சொல்கிறேன். அதோடு பார்த்தீங்கன்னா உங்களுடைய 5ஆம் இடத்துல கோச்சாரத்தில் சனி பகவான் சஞ்சரிச்சிட்ருக்காரு. ஸோ 5ஆம் இடம் ஒரு பக்கம் மகிழ்ச்சி, சந்தோஷம். ஸோ யாரெல்லாம் லவ் அஃபேரில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அல்லது உங்களுடைய ஜாதகத்தில் 5ஆம் இடம் லவ் சக்ஸஸ் மட்டும் இல்லை, லவ் சக்ஸஸ் ஆகி மேரேஜ்லேயும் அது ஃபியூச்சரில் முடிவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதோட இந்த வருஷத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாரெல்லாம் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறவங்க நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். ஸோ இந்த வருஷம் டிஜிட்டல் கரன்சியோ, பிட்காயின்ஸோ, கிரிப்டோ கரன்சியோ பெரிய லெவலில் வேண்டாம். கோல்டு பாண்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்குங்க. 8ல் குரு இருக்கிறதுனால 12ஆம் இடம் இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஸோ இப்போ நீங்கள் கோல்டு பாண்ட் வாங்கினீங்கன்னா பின்னாடி அதெல்லாமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். அது இல்லாமல் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க யாரெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ மியூச்சுவலில் பண்ணுங்கள். இதெல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் உங்களுக்கு. ஸோ எப்போயுமே ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் இந்த வருஷம் சீக்கிரம் நடக்கும். நடப்பதற்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள் உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு உருவாகும். உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட் இருக்கும். எதிர்பாராத டூர் இருக்கும், ட்ராவல் இருக்கும். நீங்களும் அதில் அடிக்கடி கலந்துக்குவீங்க. இது எல்லாமே இந்த வருஷம் துளாராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். பெரிய லெவலில் உடல் உழைப்பு இல்லாமல் நீங்கள் சம்பாத்தியம் பண்ணணும்னு நினைப்பீங்க. இந்த வருஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அரசியல் வாழ்க்கை மிகப்பெரிய முன்னேற்றம், மகிழ்ச்சி, சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுக்கும். உங்களுடைய எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பீங்க. நீங்கள் ஏதாவது ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்கும், கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் இருக்கும். இது அத்தனையும் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். ஆக இந்த வருஷத்தில் மெயினாக பிரதானமாக நம்ம பார்க்குற போது உங்களுடைய ஜாப், உங்களுடைய 6ஆம் இடம் சர்வீஸ் ஸ்தானத்தில் ராகு. பட் அவர் பார்த்தீங்கன்னா சனி, புதன் இப்படியே நட்சத்திரங்களை சஞ்சாரம் பண்ணுறதுனால ஒரு பக்கம் வேலை இருக்குது, ஒரு பக்கம் நீங்கள் பார்க்க வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்பட வேண்டிய காலங்கள் இருக்குது. ஆகையினால நீங்கள் துளாராசியில் இருக்கிறவங்கெல்லாம் வேறு நல்ல வேலை கிடைக்கிற வரைக்கும் அவசரப்பட்டு பார்க்குற வேலையை இந்த வருஷம் விட்டுறாதீங்க.
ஒருவேளை நீங்கள் வேலையை விட்டுட்டீங்கன்னா நல்ல வேலை கிடைக்கல, நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, தடை இருக்குது, பிரச்சனை இருக்குது, போராட்டம் இருக்குது. அதனால் பார்க்கும் வேலையை அவசரப்பட்டு விடுறது வேண்டாம். கம்பெனி பார்த்து உங்களை லெஃப்ட் the service வெளியேற்றினா நம்ம அதை பற்றி யோசிக்கலாம். அப்போ கூட நீங்கள் ரொம்ப நிதானமாகவும் செயல்படணும். வேலையில் அடிக்கடி லீவ் போடாதீங்க. போடுறதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் உருவாகும். அதனால் அந்த விஷயத்தில் கவனம். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் உங்களுக்கு 6ஆம் இடத்துல ராகு, it's a chronic disease இருந்தவங்களுக்கெல்லாம் அதுலேருந்து நோயிலேருந்து நீங்கள் ரெக்கவரி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு பக்கம் கடன் கூடும், இன்னொரு பக்கம் கடன் குறையும், அல்லது பழைய கடனை வாங்கி புதிய கடன் அடைப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இருந்துக்கிட்டே இருக்குது. ஏதாவது காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் நீங்கள் எழுதியிருந்தீங்கன்னா இந்த வருஷம் பாஸ் பண்ணுறதில் சின்ன சின்ன தடைகள், ஆனாலும் இறுதியான வெற்றி உங்களுக்கு தான். ஒரு பக்கம் தடைங்கிறீங்க, வெற்றிங்கிறீங்க, பாஸாக ஃபெயிலா, இதான் நீங்கள் கேட்குற கேள்வி. ஆக உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் தான் அதற்கான பதில் இருக்குது. ஏன்னா இங்கே கோச்சார கிரகங்கள் ஒரு பக்கம் நீங்கள் பாஸ் பண்ணுறதை காமிக்குது, இன்னொரு பக்கம் நீங்கள் ஃபெயில் ஆகிறத காமிக்குது. இதே தான் உங்களுடைய ஜாப்லேயே உங்களுக்கு வேலையை காமிக்குது, வேலையை விட்டு வெளியில் வர்ற வாய்ப்பை காமிக்குது. ஒரு பக்கம் உங்கள் நோயை காமிக்குது, இன்னொரு பக்கம் நோயிலேருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகளை காமிக்குது. ஒரு கிரகம் உங்களுக்கு வேலையை கொடுக்கும், இன்னொரு கிரகம் வேலையை விட்டு எடுக்குது. ஆக வேலையை கொடுக்கக்கூடிய ராகு பகவான், வேலையை எடுக்கக்கூடியவர் சனி பகவான். நோயை கொடுக்கக்கூடியவர் ராகு பகவான், நோயிலிருந்து விடுபடுபவர் சனி பகவான். எல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு இதை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருக்க வேண்டிய காலம் ஒன்று இருக்குது. சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்க, அந்த பிஸ்னஸ் நல்லா இருக்குது. பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அதுவும் நல்லா இருக்குது. ரொம்ப நாளாக நீங்கள் லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி மேரேஜ் முடியும். அதுலேயும் நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட பணங்கள், அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எல்லாமே லாக் ஆகிடும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது ஃப்ரெண்ட்ஷிப் செட் ஆவாங்க. உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருந்துக்கிட்டே இருக்கும். அல்லது புதுசாக அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசுகிற நண்பர்களால் சகாயம், உங்களுடைய மூத்த சகோதரர்கள் இருந்தாலும் அவர்களாலும் நன்மை. இதெல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய ராசிக்கு 12ல் கேது குரு பகவானும் பார்க்குறதுனால 12ஆம் இடம் அப்ராடு, நீங்கள் இதெல்லாம் அப்ராடுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக பண்ணுங்கள். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு change of place, change of profession, change of company, இதெல்லாமே பாசிபிலிட்டிஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. அதோடு நீங்கள் யாரெல்லாம் நீங்கள் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், உங்களுக்கு எல்லாருக்கும் வந்துடும், வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்க, பண்ணுங்கள், பாஸ் பண்ணிடுங்க. ஏற்கனவே நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தாலும் டெஃபினட்டாக நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆக இந்த வருஷம் உங்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்த பலன்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வருஷம் மெயினாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுங்கள். குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு கிட்ஸ் கிடைக்கல, சின்ன சின்ன தடைகள் இருக்குது. அதுக்காக குழந்தை இல்லாமல் இல்லை.
ஆக இந்த வருஷம் முழுவதும் சிவஸ்தலங்களில் இருக்கக்கூடிய பிரம்மதேவனுடைய வழிபாடு பிரதானமாக பண்ணுங்க. அது இல்லாமல் அடிக்கடி விநாயகரை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. எங்கெல்லாம் கிருஷ்ணர் இருக்காரோ பகவான் கிருஷ்ணரை வழிபாடு பண்ணுங்க. குறிப்பாக நரசிம்மருடைய வழிபாடு இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவருடைய வழிபாடு உங்களுடைய வேலை, உங்களுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய தொழில் இதெல்லாமே பெரிய லெவலில் செய்வார். அதோட சிவ வழிபாடு, சிவ தரிசனம் பண்ணிட்டு வாங்க. மிகப்பெரிய வாழ்க்கையில் மாற்றம் முன்னேற்றம் ஏற்படும். நன்றி, வணக்கம்.